இறைவனால் கட்டப்படும் குடும்பம். கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா. சங்கீதம் 127:1. குடும்பம் ஆண்டவரின் இதய விருப்பங்களில் ஒன்று. கடவுள் படைப்பின் தொடக்கத்தில் எல்லா படைப்புகளையும் உருவாக்கிய பின் தன் படைப்புகளை ஆளுகை செய்யுமாறு அனுமதியும் வழங்கி அதை அவர்கள் நிறைவேற்றிய போது நன்றாயிருந்தது என மகிழ்ந்தார். இப்படி குடும்பம் கடவுளின் மிகப்பெரிய அருள்கொடையாக மாறியது. சாலோமனின் பெயரை தாங்கி வரும் 127ஆம் திருப்பாடலில் கடவுள் தான் குடும்பத்தை கட்டுகிறவர். அவரது திட்டத்தின்படி குடும்பம் உருவாக்கப்பட்டாலும் மேற்கொண்டு குடும்பம் கட்டப்பட கடவுளின் உடனிருப்பும் ஆசியும் கட்டாயம் தேவை. இதை தன் பாடலில் கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுவோரின் பிரயாசம் விருதா என கூறுகிறார். சங்கீதம் 127:1. இன்று மனிதர்கள் பல நிலைகளில் தங்கள் குடும்பம் கட்டப்பட வேண்டும் என விரும்பி உழைக்கின்றார்கள். ஆனால் அதில் அநேகருடைய வாழ்க்கை மேன்மையாகவில்லை. காரணம், கடவுளின் ஆசையின்றி எதையும் நாம் நிறைவேற்ற முடியாது. பவுலடிகளார் தன் நிருபத்தில் நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், விளைய செய்கிறவர் கர்த்தர் என கொரிந்து திருச்சபை மக்களுக்கு போதிக்கின்றார். 1 கொரிந்தியர் 3:6-7. ஆம், விளைய செய்கின்ற தேவனாலே எல்லாம் ஆகும். அதுபோல நமது வாழ்க்கையிலும் பல பிரயாசங்களை மேற்கொள்ளலாம், போராடலாம். ஆனால் பலன் ஆண்டவரிடமிருந்தே வரும். இதை நம்ப வேண்டும். சாலமோன் இதை உணர்ந்து ஆண்டவர்தான் குடும்பத்தில் குழந்தை செல்வம் முதல் அனைத்து உழைப்பின் ஆசைகளையும் தந்து குடும்பத்தை கட்டுகிறார் என கூறுகிறார். சங்கீதம் 127:3. இன்று நமது உழைப்பிற்கு பின்னால் இருந்து இறைவன் நம் குடும்பத்தை கட்டும்போது நமது வாழ்வு நிறைவினை காண முடியும். ஆகவே நமது குடும்பங்கள் இறைவனால் கட்டப்பட்டு நிறைவான ஆசிகளை பெறும் குடும்பங்களாக மாற அவரது கையில் நம்மை ஒப்படைப்போம்.